உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் சுவிட்சர்லாந்தில் வந்து ஒரு பெண் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் வந்து யாருக்காவது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இந்த வீடியோ தேவை இல்லை என்பவர்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி போட்டு போங்க. அதில் வந்து எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது. சுவிட்சர்லாந்தில் வந்து ஒரு பெண் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சரி, இது எதுக்காக, என்ன விஷயத்துக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட பெண் ஒருவர் தன்னுடைய கணவரோடு இன்னொரு பெண் ஒருவர் காருக்குள்ளே இருந்து கதைச்சார் அப்படின்றதன் அடிப்படையில் வந்து குறிப்பிட்ட பெண்மணி வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதனால தான் வந்து போலீஸார் வந்து கைது போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் வந்து தன்னுடைய கணவரோடு தொடர்பில் இருந்தார் அப்படின்னு சொல்லி தர்மினி என்கின்ற பெண் மீது வந்து பார்த்தீங்கன்னா கலைவாணி அப்படிங்கிற ஒரு பெண் ஒருவர் வந்து தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. அதாவது வந்து பார் சட்டத்தால் வந்து அடிச்சிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுவிட்சர்லாந்து சூரிச் பகுதியில் வந்து 45 வயதான கலைவாணி ஜெயசேகரன் என்ற தமிழ் பெண்மணியை வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பின்னாடிக்கு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட கலைவாணி என்கின்ற அந்த பெண்மணியினுடைய கணவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பர் மார்க்கெட்டோட காருக்குள்ள வந்து தர்மினி தேவரஞ்சன் என்கின்ற ஒரு பெண்ணோட வந்து காய்ச்சி கொண்டிருந்திருக்கிறாங்க. காருக்குள்ள காய்ச்சி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த விஷயம் வந்து அந்த குறிப்பிட்ட கலைவாணி என்கின்ற அந்த பெண்ணுக்கு வந்து தெரிய வந்ததன் விளைவாக கலைவாணி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மரச்சட்டம் ஒன்றால் வந்து இந்த குறிப்பிட்ட தேவதர்ஷினி என்கின்ற பெண்ணை வந்து தாக்கி இருக்கிறாங்க. இதன் விளைவாக அந்த பெண்மணி வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் காரை விட்டு வெளியில் ஓடி இருக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட தேவதர்ஷினி அப்படின்ற பெண் வந்து இந்த ஜெயசேகரன் என்கின்ற ஆணோடு காருக்குள்ளே காய்ச்சி கொண்டு வந்துருக்கிறாங்க சூப்பர் மார்க்கெட் பார்க்கிங்கில். இதை வந்து எப்படியோ இந்த குறிப்பிட்ட கலைவாணி தெரிஞ்சதுக்கு அப்புறமாக அவங்க வந்து தாக்கி இருக்கிறாங்க. தாக்கியதுனால வந்து குறிப்பிட்ட பெண்மணி வந்து இறங்கி ஓடி இருக்கிறாங்க. இறங்கி ஓடுகின்ற பொழுது கலைவாணி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணியை பார்க்கிங்கில் வச்சும் வந்து அடிச்சிருக்கிறாங்க. அடிக்கின்ற பொழுது போலீஸாருக்கு வந்து கால் பண்ணி யாரோ சொல்லியிருக்காங்க. சொல்லின பொழுது அந்த போலீசார் வந்து குறிப்பிட்ட கலைவாணி அவரை வந்து கைது செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட தேவதர்ஷினி என்கிறவங்க வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காகவே ஓடத் தொடங்கிய பொழுது திரத்தி திரத்தி அடிச்சிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகல், அதாவது வந்து அந்த பார்க்கிங்கில் வந்து பட்ட பகலில் வந்து குறிப்பிட்ட கலைவாணி என்கின்ற பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு மக்களும் பார்க்கின்ற பொழுது இவர் அடித்தது மட்டும் இல்லாமல் அந்த விலங்கு கைவிலங்கு இடப்பட்டதும் வந்து பொதுமக்களுக்கு முன்னிலே வந்து போலீசார் கை விலங்கு இடப்பட்டு அவரை அழைத்து சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு பின்னாடி அவருடைய கணவர் வந்து இந்த பெண்ணுடன் வந்து தகாத உறவுல இருப்பதாக அந்த பகுதியில் இருக்கின்ற தமிழ் மக்கள் வந்து சொல்லியிருப்பதாகவும் செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வந்து பரவி இருக்கின்றன. உண்மையில இந்த விஷயம் வந்து ஒரு தகாத உறவில் இருக்கின்ற பட்சத்தில் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணோட, ஒரு பெண் வந்து இன்னொரு ஆணோட வந்து தகாத உறவில் இருக்கின்ற பட்சத்தில் வந்து அந்த இடத்துல வந்து அதனை சரியான முறையில் அந்த பிரச்சனையை வந்து டீல் பண்ண வேண்டும். இதுக்காக நாங்கள் ஒருவரை ஒருவர் அடிப்பதோ அல்லது வந்து துன்புறுத்துவதோ வந்து இதுக்கு தீர்வு கிடையாது. அதுவும் இங்கே ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சட்டம் வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது தனி உரிமை அல்லது தனி ஒருவர் நபர் மீது யாருக்குமே வந்து தாக்குவதற்கு சட்டம் கிடையாது. குறிப்பிட்ட பெண்மணி தன்னுடைய கணவரை வந்து திருத்தி இருக்கலாம், அல்லது தன்னுடைய கணவருக்கு வந்து வார்ன் பண்ணியிருக்கலாம். பிடிக்கவில்லைன்னா தன்னுடைய கணவரை விட்டு பிரிந்து விவாகரத்து எடுத்து சென்றிருக்கலாம். இதை விட்டு இன்னொரு பெண்மணி மீது தாக்குதல் நடத்துவது அப்படின்றது வந்து இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் ஒன்று. அதை வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற எந்த ஒரு போலீசாரோ அல்லது வந்து சட்டங்களோ வந்து அதனை ஏற்றுக்கொள்ளாது. இந்த குறிப்பிட்ட பெண்மணியை பொறுத்தவரையில் வந்து அந்த குறிப்பிட்ட பெண்மணி இன்னொரு பெண்ணிடம் அந்த கணவர் போகிறார் அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணி ஒன்றில் அந்த கணவர் மீது பாசம் இல்லை, அல்லது ஏதாவது ஒரு வகையில் வந்து குறிப்பிட்ட பெண்மணியினுடைய தவறுகளே காரணமாக இருக்கலாம். ஒரு ஆண் வந்து இன்னொரு பெண்ணிடமோ அல்லது ஒரு பெண் இன்னொரு ஆணிடமோ தேடி போகின்ற பட்சத்தில் வந்து அந்த குறிப்பிட்ட ரெண்டு கணவன் மனைவிக்கு இடையில இருக்கின்ற ஈர்ப்பு வந்து குறைவாக இருப்பது தான் என்னுடைய பார்வையில் வந்து குறைவாக இருக்கிற தவறாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஈர்ப்பு சரியான வகையில் இருக்கின்ற பட்சத்தில் வந்து ஒருவரை ஒருவர் விட்டு போவதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவு. கணவன் மனைவியை விட்டும் மனைவி கணவனை விட்டும் போவே இல்லை. ஒரு கணவன் இன்னொரு பெண்ணிடமோ அல்லது அந்த இன்னொரு பெண் இன்னொரு ஆணிடமோ போகிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் வந்து இதற்கு பின்னாடி குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய கணவரும் இந்த ஆணினுடைய பெண் மனைவிக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அன்பு பாசம் அப்படின்றது வந்து இங்கே வந்து சரியான வகையில் குறைந்திருக்கிறது அப்படின்றதான் உண்மையான பிரச்சனை. இது வந்து சுற்றி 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 எப்படி பார்த்தாலும் இந்த அன்பு என்கின்ற ஒரு வார்த்தைக்குள்ளதான் வந்து நிற்க போது அவர்கள் இருவருமே வந்து காருக்குள்ளே வந்து தப்பான உறவுகளில் வந்து எதுவுமே இல்லை. அது சம்மந்தமாக இந்த செய்திகளும் சமூக ஊடகங்களில் வரல. ஆனால் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா காரில் காய்ச்சி கொண்டு இருந்தார்கள் அப்படின்ற விஷயம்தான் வந்து சமூக ஊடகங்களில் வந்திருக்கிறது. இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் பேசி தீர்த்திருக்கலாம். இருவருக்கும் இடையில என்ன இருக்கிறது, நீங்கள் அவருக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, எதற்காக அவரோட காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவரை வந்து எங்களோட வீட்டுக்கு கூப்பிட்டு கழிச்சிருக்கலாம், அல்லது வந்து என்னையும் கூட்டி கொண்டு போய் கழிச்சிருக்கலாம்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட கலைவாணி என்கின்ற பெண் அந்த குறிப்பிட்ட தன்னுடைய கணவன் ஜெயசேகரன் அவரோட வந்து பேசியிருக்கலாம். இதை விடுத்து அந்த குறிப்பிட்ட பெண்மணிக்கு வந்து ஒரு அடிக்கிறது, துன்புறுத்துவது அப்படின்றது வந்து ஒரு அநாகரிகமான செயல். அல்லது அந்த பெண்மணி இந்த தன்னுடைய கணவரோடு தொடர்பில் இருக்கிறான்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட பெண்மணியிடம் இது சம்பந்தமாக விசாரிக்க, உனக்கும் என்னுடைய கணவருக்கும் என்ன சம்பந்தம், என்ன பிரச்சனை, சரி உங்களுக்கும் இடையே ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு காதல் இருக்குன்னு சொன்னால் ஓகே, இப்போ அது சம்பந்தமாக மூவருமே சேர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். இதை விடுத்து பொது வழியில் அடித்து அது சம்பந்தம் அதுக்கப்புறமாக அவரை வந்து கைது செய்தது மட்டும் இல்லாமல் இனி வழக்கு தாக்கல் செய்யப்படும். வழக்கு தாக்கல் செய்வது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண்மணி மீது கொலை வழக்கு தாக்குதல், கொலை வழக்கு அதுதான் வந்து இடப்படும். அந்த கொலை வழக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக அவர் வந்து நீண்ட காலம் சிறையில் வந்து அடைக்கப்படும். இந்த விஷயம் வந்து உண்மையில வந்து தவறான ஒரு விஷயம். அந்த குறிப்பிட்ட ஆணும் சரி, குறிப்பிட்ட பெண்ணும் சரி, நான் யாராவது சொல்லலாம், நீங்கள் வந்து சகோதரா எதுக்காக நீங்கள் அவங்க வந்து ரெண்டு பேர்ட்ட உறவையும் வந்து நீங்கள் என்னன்னு சொல்கிறது, அவங்களுக்கு சார்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் நான் சார்பாக பேச வரல, இதை வந்து பேசி தீர்த்திருக்க வேண்டிய விஷயம். இதுக்காண்டி அடித்து குத்தி துன்புறுத்துவது எல்லாமே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஆணாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, இங்கே புலம்பெயர் தேசங்களில் வந்து சட்டங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு ஒவ்வொருவருடைய தனியுரிமை சட்டங்களும் வந்து இலகுவாக இருக்கிறது. அதற்காக வந்து இன்னொருவரை அல்லது ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே வந்து இன்னொரு பெண் உள்ளே வருவதோ அல்லது இன்னொருவருடைய இன்னொரு ஆணினுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ளே வந்து இன்னொரு பெண்ணினுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ளே இன்னொரு ஆண் வருவதோ வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது வந்து உண்மையில இந்த சமூக எங்களுடைய இலங்கை இந்திய எங்களுடைய சமுதாயத்தினுடைய கலாச்சார பண்பாடுகளின்படி இது ஒரு தவறான விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இதுக்குள்ளே வந்தது பிரச்சனையா அல்லது வந்து நீங்கள் உங்களோட தனிப்பட்ட சில நேரங்களில் ஒரே இடத்துல வேலை செய்பவர்களாக இருந்தால் நீங்கள் வேலை சம்பந்தமாக பேசலாம், அல்லது ஒரு ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் நீங்கள் பேசியிருக்கலாம். அதை வந்து உங்களுடைய கணவனுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் தெரியப்படுத்தி அவர்களுடைய சம்மதத்தோடு நீங்கள் பேசுவது வந்து எந்த என்றைக்குமே பிரச்சனை வராது. இது நீங்கள் ஒளிவு மறைவாக பேசுகின்ற பொழுது இந்த பிரச்சனை, இந்த சமூக பிறழ்வுகள் அப்படிங்கிற விஷயம் வந்து கட்டாயம் வரும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது சுவிஸ் இல்லை, பிரான்ஸ் இல்லை, ஜெர்மன் இல்லை, எங்கே எல்லா ஐரோப்பிய நாடுகள் மட்டும் இல்லாமல் கனடாவிலும் இவ்வாறான விஷயங்கள் வந்து இருக்கிறது. இதில் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இப்படியான விஷயங்கள் வந்து எங்களுடைய அடுத்த சந்ததியினர் வந்து பாதிக்கப்படுவார்கள். அதை வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ குறிப்பிட்ட அந்த ஆணினுடைய பிள்ளைகளுக்கும் வந்து இந்த விஷயம் தெரியும், குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய பிள்ளைகளுக்கும் இந்த விஷயம் தெரியும். இது சம்பந்தமாக இப்போ குறிப்பிட்ட இந்த கலைவாணி என்கின்ற பெண் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் இருக்கின்றபடியால் அந்த தர்ஷினி என்கின்ற பெண் வந்து அவர் சரியானவராக இருந்தாலும் சமூகத்தின் பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 பகுதி மக்களை கேட்கின்ற போது அந்த பகுதி மக்கள் சொல்கிறார்கள், இவர்கள் இருவருக்கும் இடையில வந்து கள்ளக்காதல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அந்த பட்சத்தில் வந்து ரெண்டு குடும்பமுமே வந்து திருமணம் முடிச்சவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுடைய பிள்ளைகளினுடைய அந்த காதுகளில் வந்து அந்த விஷயங்கள் வந்து எட்டும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இது சம்பந்தமாக நீங்கள் இன்றைக்கு உங்கள் இரண்டு பேர்ட்ட சுகபோக வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறீர்கள். நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய எதிர்காலம் இது சம்பந்தமாக அதை யோசித்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கவலையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய சமுதாயத்தினர், அதாவது எங்களுடைய அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இலங்கையை விட்டு இங்கே வெளிநாட்டுக்கு வந்த உடனே நாங்கள் வெளிநாட்டுக்காரராக மாறி விடுறோம், வெளிநாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றுகிறோம், எல்லா விஷயமுமே சரியாக தான் நீங்கள் பின்பற்றுறீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் அவதானமாக இருங்க. ஏன்னு சொன்னால் இந்த விஷயத்தை வந்து இங்கே இருக்கிற நாட்டவர்கள் கூட இதை தவறாக தான் பார்க்குறாங்க. நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்து நாங்கள் கலாச்சாரம் பண்பாடுகள் எல்லாத்தையும் மறந்து நான் இவ்வாறான சமூக பிறழ்வுகளான விஷயத்தில் வந்து ஈடுபடுகின்ற பொழுது இது உண்மையில் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் உண்டு. எங்களுடைய மக்கள், நீங்கள் அதை எந்த அது மக்களாக இருந்தாலும் சரி, அடுத்த சந்ததியினராக இருந்தாலும் சரி, இன்றைய இருக்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இது சம்பந்தமாக முடிஞ்ச வரை இப்படியான தவறான வேலைகளை செய்யாதீங்க. என்றைக்குமே நீங்கள் ஒரு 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 அற்ப சுகத்துக்காக போகின்ற இந்த விஷயம் பாரதூரமான விஷயத்தை வந்து நிற்கும் அப்படின்றதான் இந்த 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 செய்தியினூடாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம். தவறுகள் நடக்கலாம், இல்லைன்னு இல்லை, அதை திருத்திக் கொள்ளுங்க. ஆனால் தவறுகள் விடுபவர்கள் அந்த தவறுகளை வந்து வெளியில் வாங்க. இப்படியான விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக பயணிக்காதீங்கன்னு சொன்னால் அது நல்லதுக்கு இல்லை. எதிர்கால சந்ததியினருக்கும் அதை வந்து சொல்லிக் கொடுங்க. எங்களுடைய சமுதாயத்தினுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை அடுத்த சந்ததியினருக்கு கடத்துங்க அப்படின்றத இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.